ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பிள்ளைய வந்து முட்டை தோசை கேட்டிருந்தாங்க. சரி, முட்டை தோசைக்கு சைடிஷாக இன்றைக்கி மீன் வறுவலும் மீன் குழம்பும் வச்சு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தனாடி அவங்க போட்டு வச்சிருக்காண்டி குட்டி குட்டி மீ நகர மீனாக கொடுத்தாங்க. அதில் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்தா குட்டியாக இருக்கனாடி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்கு நான் முதல்ல மீன் எடுத்துக்கிட்டு அதில் அரை லெமனை புழிஞ்சு விட்டேன். அதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் பெரட்டினேன். கொஞ்சம் அதோட தண்ணி ஊற்றினா தான் மசாலா கொஞ்சம் மீன் நல்லா ஒட்டணும். லைட்டாக தண்ணியை தெளித்து பெரட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் நல்லா சூடாக ஏறவும் எண்ணெயை ஊற்ற வேண்டியதான். கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றினா தான் இந்த மீன் நல்லா முருகலும் நல்லாயிருக்கும். சின்ன மீன்னாடி சீக்கிரம் முருகிறதுக்கு நமக்கு தோதாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயை கூட விட்டேன். குட்டி குட்டி மீனாக இருக்கும், கொஞ்சம் எடுத்து வைக்க லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குன்னு ஒவ்வொரு மீனாக எடுத்து அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு மீனாக வச்சு அப்படியே இங்கே தோசைக்கல்லில் ஃபுல்லாக நிரப்பி வச்சாச்சு. இது ரெண்டு ரவுண்டு வைக்கணும்னு சொல்லிட்டு மொதல் ரவுண்டை முடிச்சுக்கிறோன்னு நல்லா மொறு மொறுன்னு ஆகட்டும்னு இப்போ மீனை ஒவ்வொன்றா பெரட்டி விட்டு நல்லா சின்ன மீனாக இருக்கும், என்னால் ஃபுல்லாக பிரட்ட முடியல. அதோட ஃபுல்லாக மொத்தமாக கரண்டியில் லைட்டாக பிரட்டி விடவும் ஃபுல்லாக இதாகிடுச்சு. இப்போ பிள்ளைகளுக்கு வறுத்த மீனை ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது சுட சுட சாப்பிடவும் அவ்வளோ ஒரு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை தோசைக்கு மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.